செல்லம்மா சீரியலில் ஜானகி, ஆர்த்தி எல்லாம் அழுதுட்டு இருக்காங்க. இதை வந்து செல்லம்மா பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, எல்லாம் தெரிஞ்சும் நடிக்காத, நீ தான் எல்லா விஷயமும் பண்ண அப்படின்னு சொல்ல செல்லம்மாக்கு ஒன்றுமே புரியல. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்க, நீ தானே ஆகாஷோட அப்பா கிட்ட கால் பண்ணி எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்ட, என் அப்பா இன்னொருத்தவங்களோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீ தானே சொன்ன அப்படின்னா, இல்லை நான் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி செல்லம்மா எவ்வளோ எடுத்து சொன்னாலும் அதை ஆர்த்தியும் ஜானகி எல்லாருமே நம்புற மாதிரி இல்லை. ஸோ மேகா எல்லாரும் சேர்ந்து செல்லம்மாவை வெளியில் பிடிச்சி தள்ளி தள்ளி விட்டுறாங்க. இதனால செல்லம்மா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் சித்து செல்லம்மாவை பார்க்க போகிறாங்க. இப்போ செல்லம்மா சொல்கிறாங்க, என் மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்ல, உன்னோட நம்பர் தானே அங்கே காட்டுது அந்த ஃபோனில், உன் நம்பர்லேருந்து தான் கால் போயிருக்கு அப்படின்னு சித்து வந்து சொல்கிறாரு. நீ வந்து நிரூபிக்காமல் யாருமே நம்ப மாட்டாங்க அப்படின்னும் சித்து ஒரு பக்கம் சொல்லிடுறாரு. இன்னொரு பக்கம் இந்த விஷயம் எல்லாம் லக்ஷ்மி அண்ட் மகேந்திரன் ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சு அப்போ மகேந்திரன் வந்து சொல்கிறாரு, இந்த வேலையெல்லாம் கண்டிப்பாக மேகா பண்ண வேலையாக தான் இருக்கும், செல்லம்மா மேல அநியாயமாக வந்து வீண் பழி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன திருப்பங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.